தலைவருக்கு ஒரு பிறந்தநாள் கவிதை. அன்பிற்கு அன்பும் அறத்திற்கறமும் நெஞ்சத்தில் உரங்கொண்ட எம் தலைவா, சோழர் காலத்தில் தோன்றிய விடிவெள்ளியே, சோழர் காலத்தில் தோன்றிய விடிவெள்ளியே, என் தமிழினத்தின் மைந்தனே, எம் கரிகாலனே. தொழிலாளர் இனத்திற்கு உன் கண்முன்னே அநீதி நடப்பது கண்டு துடித்த உன் நெஞ்சு புயலாக புறப்பட்டது நீதியின் வழி தேடி. தொழிலாளர் இனத்திற்கு ஒரு இழிவு, அது என் தாய்க்கான இழிவு. இனியும் பொறுமை காக்க முடியாது, அமைதியாக இருந்தால் அடிமையாக இருந்திடுவோம் என்று அஞ்சா நெஞ்சத்துடன் போராட்ட களத்தில் வீரராக நின்றாய். தலைவர்கள் போராட்டத்தை அறிவித்துவிட்டு வீட்டில் இருப்பார், நீயோ போராட்ட களத்தில் முதலில் நிற்கின்றாய். போலீஸ் அதிகாரிகளை உன் வாதத்தினால் வசப்படுத்தினாய். உம்மை போன்ற தலைவர் யாருக்கு வாய்த்திட மாட்டார்கள், உம்மை போன்ற தலைவர்கள் யாருக்கும் வாய்த்திட மாட்டார்கள். தொழிலாளருக்கு தெம்பை ஊட்டி உணர்வை ஊட்டி உணர்வை ஊட்ட முன் வரமாட்டார்கள். கடந்த கால 60 ஆண்டு கால தன் உயிரை துச்சமென எண்ணி பல்வேறு போராட்டங்களின் தலைமை தாங்கி தொழிலாளரின் வாழ்வை உயர்த்தி சமுதாயத்தில் மதிப்புயர உழைக்கும் மக்களின் ஊற்ற தோழனாக உடனிருக்கும் தலைவா, அகவியிலே 89ஐ தொட்டுவிட்டாலும் இப்பொழுதும் நீ துடிப்பு மிகு இளைஞர். நீ சுகமான சுமை தாங்கும் சூரிய தேவா, நீர் யுகமாக புகழோங்க வாழ்த்திட வேண்டும். எமக்கு இறைவன் தந்த பெரும் சொத்தே, எமக்கு இறைவன் தந்த பெரும் சொத்தே, தொழிலாளர் இனத்தை காக்க பெரும் விருட்சகமாய் நின்றாய். தொழிலாளர் இனத்தை காக்க பெரும் விருட்சகமாய் நின்றாய். தலைவா, நீ காலம் எமக்களித்த கொடை. தலைவா, நீ காலம் எமக்களித்த கொடை. தொழிலாளர்கள் நாயகனே, தொழிலாளர்களின் துடை துடைக்க உங்களை இந்நாளில் பிரம்மன் தந்தானோ? தொழிலாளர்களின் துடை துடைக்க, தொழிலாளர்களின் துயர் துடைக்க உங்களை இந்நாளில் பிரம்மன் தந்தானோ? தொழிற்சங்க மாமேதையே, உன் ஆயுள்களை சில வழங்க இறைவனை வேண்டுகின்றேன். நான் நன்றாக இருந்தால் என் மனைவி மக்கள் நலமுடன் இருப்பார்கள். நீங்கள் நலமுடன் வாழ்ந்தால் பல குடும்பங்களை வாழ வைக்க முடியும். தொழிலாளர் வாரிசுக்கு வேலைக்காக போராடி கொண்டிருக்கின்றீர்கள். நம் சங்கத்தில் ஒரு பெண் உறுப்பினர் கூட இல்லை. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தாருங்கள் தலைவா. சிறுவயதில் இயேசுவாக கொடுமைகளை பல கண்டாய். வீறு கொண்டு சிவகுருவாய் எதிரியை அழித்தாய். இடையிலே புத்தனாக வாழ்ந்தாய். இனி கடைசியிலே கொள்ளும் அவதாரம் என்னவோ தலைவா. இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் உங்கள் துணைவியார். வேலை முடிந்து லேட்டாக வந்தால் ஏன் லேட்டாக வருகின்றாய் என்று என் மனைவி கேட்கின்றாள். ஆனால் தொழிலாளருக்காக நீ போராடிவிட்டு பேசிவிட்டு எத்தனை மணிக்கு வந்தாலும் உங்களை இன்முகமாக வரவேற்ற அன்னையை பாராட்டுகின்றேன். வீட்டில் பிரச்சனை என்றால் வேலை செய்ய முடியாது. வீட்டில் உள்ள பிரச்சனைகளை அவர்கள் பார்த்து கொண்டு தொழிலாளருக்காக உங்களை எங்களுக்காக வழங்கிய உங்கள் துணைவியாரை எங்கள் அன்னையை பாராட்டுகின்றேன். நீ இருவரும் பல்லாண்டு பல்லாண்டு நலமுடன் வாழ எல்லாம் வல்ல பழனி முருகனை வேண்டுகின்றேன். நன்றி.